الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ما بعد. قال الله تعالى: الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நேற்று அமர்வில் வட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் பார்த்தோம். வட்டி என்பது என்றால் என்ன, அதில் எப்படி வட்டி வரும் என்ற விஷயங்களை பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு ஏ ஆறு விஷயங்களில் வட்டி வரக்கூடியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தினார்கள். அதே போல அதை போல இருக்கக்கூடிய வகைகளும் அந்த மாதிரி விஷயத்துல வட்டி வரும் என்ற விஷயம் நாம் பார்த்தோம். இங்கு அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ராவில் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மற்றும் எழுவ இருநூத்தி எழுபத்தி எட்டு வரை வரக்கூடிய வசனத்தில் குரேஷிகளுடைய நிலையை பற்றி அல்லாஹு தெரியப்படுத்துகின்றான். அல்லாஹு தாலா எப்பொழுது வட்டியை ஹராமாக்கினானோ மக்காவுடைய காஃபியர்கள் என்ன கூறினார்கள்? இது ஒரு வியாபாரத்தை போன்றுதானே, இன்னமல் பைஉ மிஸ்லுர் ரிபா, வியாபாரம் நாம் செய்யக்கூடிய பிசினஸும் என்ன, அது வட்டி போன்றதுதானே, எதுவுமே இதுக்கு வித்தியாசம் கிடையாதே என்று அவர்கள் வாதாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். எடுத்துக்காட்டாக ஒரு ஆட்டை வாங்குகின்றோம் அல்லது ஒரு வண்டியை வாங்குறோம்னா காசு கொடுத்து நம்ம வாங்குறோம், ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்குறோம்னா ஒரு க ஒரு வண்டிக்காக நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். அதே போலதான் ஒரு காசு நம்ம ஒரு பத்தாயிரம் கொடுக்குறோம்னா அதனுடன் சேர்த்து ஒரு பதினோராயிரம் வாங்குவது என்ன, இது வியாபாரம் போலதானே, இது எங்கு வட்டி வரும் என்று அவர்களுடைய கேள்வி எழுப்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹு தஆலா அதை நிராகரித்து இங்கு தெரியப்படுத்துகின்றார். வட்டி என்பது வியாபாரம், வியாபாரமும் வட்டி போன்றதுதான் என்று அவர்கள் கூறியதே கூறியத கூறியதும் உண்மையில் அல்லாஹ் வியாபாரத்தை ஹலால் அனுமதிக்கப்பட்டதாகவும் வட்டியை ஹராம் தடுக்கப்பட்டதாகவும் ஆக்கியிருக்க ஆக்கியுள்ளான். ஆகவே எவர் தம் இறைவனிடமிருந்து இந்த அறிவுரையை வந்த பிறகு இனி வட்டி வாங்குவதை விட்டு விலகிக் கொள்கிறாரோ அவர் முன்னர் வாங்கியது வாங்கியதுதான் என்றாலும் அவருடைய விவகாரம் அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ளது. ஆனால் இந்த கட்டளை வந்த பிறகும் யாரேனும் இந்த குற்றத்தை மீண்டும் செய்தால் அவர்கள் நரகவாசிகளே ஆவார், அதில் அவர்கள் என்றென்றும் விழுந்து கிடப்பார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். இப்போ இங்கு அல்லாஹு தஆலா ரெண்டு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி அல்லாஹ் வட்டியை தடுத்திருக்கிறான்.
இரண்டு, வட்டியில் என்ன வருகின்றது? ஒரு தரப்பில் தான் முழுமையாக பலன் சேருகின்றது, ஒரு ஒருவன் தான் லாபமாக போறது, இன்னொருத்தர் அந்த விஷயத்தில் என்ன முழுமையாக நஷ்டவாளியை தான் ஆகி கொண்டு இருக்கிறான். அப்போ இங்கு பார்ப்பதற்கு மனிதன் அவன் கொடு வட்டியை கொடுக்கும் பொழுது தனக்கு அது லாபத்தை திரட்டுவதுதான் அவன் நினைக்கின்றான். ஆனால் அவன் அதை மறந்து விடுகின்றான். வரக்கூடியது தவறான முறையில் வருவதனால் அது பிரச்சனையும் சோதனையும் முசீபத்தையும் கொண்டு வரும் என்று அது உணர்வது கிடையாது. இப்போ இங்கு அல்லாஹு தஆலா வட்டியை ஹராமாக்கி இருக்கின்றான், வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கின்றான் என்று தெரியப்படுத்திவிட்டு இந்த உபதேசம், இந்த கட்டளை, இந்த வசனங்கள் கேட்ட பிறகும் ஒரு மனிதன் அல்லாஹை அஞ்சிக் கொண்டு வட்டியை விட்டு விட்டார் என்றால் இதற்கு முன்னால் செய்த குற்றங்கள் மன்னிக்கப்படும். இதற்கு முன்னால் செய்த குற்றங்கள் மன்னிக்கப்படும். அவருடைய பொருளாதாரம் அவருக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கும். ஆ வரக்கூடிய வட்டிகள் அதை அவர் தள்ளுபடி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதை நான் மன்னித்து விட்டேன் அல்லது நான் விட்டு விட்டேன், இந்த வட்டியை விட்டு விட்டேன், வரக்கூடியது மட்டும் எடுத்துக்கொள்றேன் என்று மனிதன் என்ன செய்ய முடியாது, அதை ஆகமானதை ஆக்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான் இந்த வசனம் இறங்கிய உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில், குறிப்பாக மக்கா வெற்றி பெற்ற பிறகு அந்த எட்டாம் ஹிஜ்ரியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஜாஹிலியாவுடைய விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு அழித்தார்கள். மக்கால ஜாஹிலியாவில் நடந்து செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு ஒழித்தாங்க. அதில் ஒன்று இந்த வட்டி சார்ந்த விஷயங்கள். இந்த வட்டியுடைய பழக்கம் எங்கிருந்து என்றால் யூதர்களிடமிருந்தான். யூதர்களுடைய பெரிய ஒரு கெட்ட ஒரு பழக்கத்தில் என்ன, அவர்கள் வட்டி சாப்பிடக்கூடியவர்கள். அல்லாஹ்வே அவர்களை பற்றி சொல்லும்போது அக்காலூன லிசுஹ்த், அவர்கள் சாதாரணது கிடையாது, இதிலே அவர்களுடைய வாழ்க்கை கழிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் இந்த யூதர்கள். அப்போ இங்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இந்த வசனம் வந்த பிறகு இந்த நேரத்தில் எல்லாருடைய வட்டியை நான் தள்ளுபடி ஆக்குகின்றேன். ஜாஹிலியாவில் இஸ்லாத்திற்கு முன்னால் யாரெல்லாம் வட்டி கொடுத்து கொண்டு அல்லது வட்டி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் எல்லாருடைய வட்டியை தள்ளுபடி ஆக்குகின்றேன். முடிஞ்சிருச்சு, எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. முதல் என்னுடைய சாச்சாவாக இருக்கக்கூடிய அப்பாஸ் அவர்களுடைய வட்டி நான் தள்ளுபடி செய்கின்றேன். இதற்கு அவருக்கு இதற்கு மேல் யாரும் இந்த வட்டியுடைய விஷயத்துல கொடுப்பது என்பது கிடையாது என்று முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டாருடைய நபரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சட்டத்தை கூறினார். அதனால்தான் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலும் உமர் ரலியல்லாஹு ஒரு சட்டத்தை மக்களுக்கு மத்தியில் அறிவிக்கும் பொழுது அவங்களுடைய வீட்டார்களை அழைப்பார்கள், அவங்களுடைய உறவினர்களை அழைத்து, குறிப்பாக எல்லா உறவினர்களை அழைத்து அவர்களுக்கு உபதேசம் செய்துவிட்டு, இந்த விஷயத்தை நான் தடை செய்திருக்கின்றேன், இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறேன், இதை மீறக்கூடியவர்கள் உங்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனை கொடுக்கப்படும்.
சுப்ஹானல்லாஹ். ஏன்? ஏனென்றால் ஒரு அமீருல் மோமினாக இருக்கக்கூடிய நான் என்னுடைய இந்த சட்டத்துடைய விஷயத்துல மக்கள் என்னையும் என்னுடைய சார்ந்து இருக்கக்கூடிய உறவினர்கள் வீட்டார்களை பார்ப்பார்கள். இந்த சட்டம் என்ன மக்களுக்கு மட்டும்தானா அல்லது அரசை இங்க அந்த ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய அவரும் அவருடைய வீட்டாருக்கும் இருக்கின்றதா என்று மக்கள் பார்ப்பார்கள். ஆகையால் இந்த விஷயத்தை நினைவு கொள்ளுங்க. நீங்க இதை தவறு செஞ்சீங்கன்னா மக்களை விட ரெண்டு மடங்கு உங்களுக்கு தண்டிக்க தண்டனை கொடுக்கப்படும் என்று எச்சரிக்கை செய்வார்கள். அதுதான் சுப்ஹானல்லாஹ், வட்டி ஒரு மனிதன் அவன் பாவ மன்னிப்பில் பாவத்தை செய்துவிட்டு அதிலிருந்து மீண்டெடு அவன் வர வேண்டும் என்றால் அவருக்கு ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ்விடம் முழு மனதோடு பாவ மன்னிப்பை தேடிவிட்டான் என்றால் செய்த அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்படும். அவருடைய பொருளாதாரம் அவருக்கு ஹலாலாக ஆகிவிடும். அவர் எப்படி சம்பாதித்தார் விஷயங்கள் மன்னிப்பின் பிரகாரம் மன்னிப்புடைய விஷயத்தினால் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான் அவர்களை. அது ஆகுமானது ஆகும். இப்போ வரக்கூடிய வட்டியை அவர் முழுமையாக என்ன செய்யணும்? தள்ளுபடி செய்து விட வேண்டும். அதை அவர் திரும்பவும் அதனுடைய தொடர்பை வைக்கக்கூடாது. அவருடைய பொருளாதாரம் அவர்களது அவருடைய கேபிட்டலுடைய விஷயம் அவருக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இங்கு நபி ஸல்லல்லாஹு இங்கு வசனம் நமக்கு தெரிய அல்லாஹ் தஆலா நமக்கு தெரியப்படுத்துகின்ற. இல்லை, இதை மீறியும் ஒரு மனிதன் என் உபதேசம் வந்த பிறகு, என்னுடைய கட்டளை வந்த பிறகும் அவன் இதே நிலையில் இருக்கின்றால் அவன் நரகவாசி தான். அவன் நரகத்தில் தள்ளி அவன் தூக்கி போடப்படுவான். அவன் நிரந்தரமாகவும் அதில் இருப்பான் என்று அல்லாஹ் தஆலா நம்மை எச்சரிக்கின்றான். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையுடைய தேவையை அல்லாஹ் நமக்கு எவ்வளவு இருக்கோ அவ்வளவு கொடுக்கிறான். நம்முடைய வாழ்க்கையுடைய தேவைகளை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதனால நம்முடைய பொருளாதாரத்தை அது போதுமானது இல்லாதனால நம்ம மனிதன் என்ன செய்கின்றான், வேறு வழியில் தேடுவதற்காக முயற்சி செய்யும். இல்லை என்றால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா நமக்கு எந்த அளவுக்கு வைத்திருக்கின்றானோ அல்லது எவ்வளவு சம்பாத்தியம் இருக்கோ அவ்வளவுதான் செலவு வைக்கிறான். எவ்வளவு லட்சக்கணக்காக சம்பாதிக்கக்கூடியவர்களுக்குரியும் என்ன, மாசம் கடைசி வந்தா கையில ஒண்ணுமே இருக்கிறது இல்லை. அதே போல ஆயிரக்கணக்காக சம்பாதிக்கக்கூடியவருக்கும் என்ன, மாசம் கடைசியானா இப்போ அல்லாஹு தஆலா அவருக்கு எவ்வளவு தேவை என்று இருக்குன்னு அவ்வளவு கொடுத்து கொண்டுதான் இருக்கும். அதை கொண்டு பொருந்தி கொண்டு நாம ஹலாலான அனுமதிக்கப்பட்ட முறையில் நாம் பொருளாதாரத்தை திரட்டுவோம் என்றால் அதில் பரக்கத்தும் இருக்கு, அது நம்மிடம் தங்கும். அதே போல அதனால் நமக்கு அல்லாஹ்விடம் நமக்கு கூலியும் இருக்கின்றது. இவர் அனுமதிக்கப்பட்ட முறையில் தன்னுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொண்டார். இல்லை என்றால் அந்த பொருளாதாரம் ஹராமான முறையில் திரட்டப்படும் பொழுது ஒன்று குற்றம், அவன் குற்றவாளியாக அல்லாஹும் அல்லாஹ்வின் முன்னால் அவன் இருக்கக்கூடியவனாக இருப்பான். இரண்டாவது, வரக்கூடிய அந்த தவறான அல்லது தவறான வழியில் திரட்டப்பட்ட அந்த பொருளாதாரம் இருக்கக்கூடியதையும் அழிக்கக்கூடியவர்களாக இருக்கும். மூன்றாவது, அதில் பரக்கத்தை பறிக்கப்பட்ட நிலையில் தான் இருக்கும். மனிதன் எவ்வளவு சம்பாதித்தாலும் அவன் இழக்கக்கூடிய நிலைதான் ஆகும். இந்த விஷயத்தை நாம் நினைக்கொள்ளும். ஆம், இங்கு ஒரு கேள்வி வரும், இன்ஸ்டால்மெண்ட் பேஸ்ல செய்யக்கூடிய விஷயங்கள்.
இப்போ இந்த விஷயத்தை நான் புலுகுல் மராமுடைய புத்தகத்தில் நம்ம பதிவு செய்தோம். இந்த பாடங்கள் வந்திருக்கு. ஜஸ்ட் இந்த விஷயத்தை நாம் தெரியப்படுத்துறேன். இப்போ இன்ஸ்டால்மெண்ட் பேஸ் என்று பார்க்கும் பொழுது இரண்டு நபர்கள் இருக்கின்றார்கள். ஒருவரிடம் பொருள் இருக்கின்றது, இன்னொருவர் வாங்க விரும்புகின்றார். அப்ப பொருள் இருக்கக்கூடியவர் என்ன செய்கிறார்? நீங்க கேஷ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய், இல்ல நீங்க தவணை முறையை நீங்க கட்ட விரும்புறீங்க அல்லது நீங்க ஒரு கொஞ்சம் அவகாசம் கேட்கறீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் என்று செய்வது என்ன? இது அனுமதிக்கப்பட்டது. யாருக்கு மத்தியில? கொடுக்கக்கூடியவரும் வாங்கக்கூடியவருக்கு மத்தியில். இரண்டாவது, அவர் நேரத்தை கொடுக்கின்றார், அதனால அவருடைய தொகை அவர் அதிகமாக கேட்கின்றார். இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கு. இதற்கு பைய தக்சீத் என்று ஃபிக்குடைய புத்தகங்கள்ல வரும். இங்க பிரச்சனை என்ன வருது? பொதுவாக வண்டி வாங்குறோம் அல்லது வேற ஏதாவது ஒரு வாங்கும் பொழுது நடுவுல மூன்றாவது தரப்பினராக பேங்க் உள்ள நுழையிறான். பேங்க்குக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அவனிடம் பொருளும் இல்லை, அவன் அந்த பொருளுடைய ஆஹ் உரிமையாளரும் இல்லை, அவனிடம் அந்த பொருள் கையும் கையிலையும் இல்லை. அப்ப என்ன செய்கின்றான்? எனக்கு தேவையாக இருப்பது என்பதற்காக அவன் எனக்கு கொடுத்து வட்டி மூலமாக எனக்கு உதவி செய்து அவருக்கு அந்த காசை நிறைவேற்றிவிட்டு நான் அவருக்கு கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கின்றது. இதுதான் என்ன இன்ஸ்டால்மெண்ட் பேஸ்ல தவறு, இதுதான் ஹராமானது என்று சொல்லப்படுது. இல்லை என்றால் இருவருக்கு மத்தியில என்னிடம் ஏன் பொருள் இருக்கின்றது, நீங்க அதை வாங்க விரும்புறீங்கன்றா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். பாருங்க, கேஷ்னா இந்த தொகைங்க, இல்ல எனக்கு அவகாசம் தேவை, என்னால் அவ்வளவு முழுமையாக கட்ட முடியாதா, சரி ஒரு உங்களுக்கு ஒரு மாசம் டைம் கொடுக்குறேன், பதினோராயிரம் ரூபாய் ஆகும் அல்லது பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகும். ஒரு எடுத்துக்காட்டாக அளவு அந்த அமௌண்ட்டை அதிகப்படுத்துவது இருவருக்கு மத்தியில் எந்த ஒரு குற்றம் கிடையாது. இங்கு எல்லா உலமாக்களும் இந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துறாங்க. பிரச்சனை பேங்க் மூணாவது நபராக வரும் பொழுது அங்க என்ன செய்யறான்? அவன் கட்டிவிட்டு கேஷாக இருக்குள்ள அதர் மற்ற விஷயங்களை அவனுக்கு செலுத்திவிட்டு அதற்கு அதிகமான தொகை நம்மிடம் இருந்து என்ன செய்யறான்? அதை பெற்றுக்கொள்கின்றான். இதுதான் தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. இந்த இன்ஸ்டால்மெண்ட் அல்லது இஎம்ஐ என்ற விஷயத்துல நாம பார்க்கின்றோம். அதுல பர்சன்டேஜோடைய விஷயங்கள் வைத்து அல்லது ஜீரோ பர்சன்டேஜ் போட்டு மற்ற ஒரு வழியாக அவன் தேடக்கூடிய இது அதுன்னு சொல்லிட்டு சர்வீஸ் இது அதுன்னு சொல்லிட்டு எதோ போட்டு செய்யக்கூடியவன் இருக்கின்றான். ஆக இது விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். நாம இருவருக்கு மத்தியில இந்த விஷயங்கள் இருக்கின்றால் இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஒருவரிடம் பொருளே இல்லாத விஷயத்தை அவன் இங்கு வியாபாரத்தில் வருகின்றால் தடை செய்யப்பட்டு, ஆஹ் என்கிட்ட பொருளே இல்லை, ஆனா பேச்சுவார்த்தை இருந்தால் இந்த வியாபாரமே செல்லுபடியாக வாங்கக்கூடியவருடன் அந்த பொருள் கையில இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் அடிப்படையில லா தபி மா லைஸ இந்தக், உன்னுடைய கையில் இல்லாதது, உன்னுடைய பொறுப்பு இல்லாத நீ நீ வியாபாரத்தை செய்து விடாதே, நீ வியாபாரத்தை செய்ய, ஏனென்றால் அந்த வியாபாரமே ஆகாது.
ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ளுங்கள். அல்லாஹ்விடம் அதிகமாக நாம ரிஸ்க், ஹலாலான ரிஸ்கை பெறுவதற்காக அதிகமாக துவா செய்யணும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்களும் இந்த துவாவுடைய பட்டியல் நாம பார்க்கும் பொழுது அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ் எனக்கு அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹரா அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமி, யா அல்லாஹ் நீ எனக்கு அனுமதி அனுமதித்த விஷயத்தை கொண்டு பொருந்து கொள்ளக்கூடிய நிலையை என்னை ஆக்குவாயாக, என்னுடைய தேவை ஹராமாக்கப்பட்ட விஷயத்திலிருந்து பூர்த்தி செய்யக்கூடியவனாக என்னை ஆக்கிவிடாது. வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக், யா அல்லாஹ் உன்னுடைய அருளை கொண்டு எனக்கு போதுமான நிலையை ஏற்படுத்துவாயாக, மக்களிடம் சென்று யாசனம் செய்வதோ அல்லது கையேந்தக்கூடிய நிலை என்னை ஆக்கிவிடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இந்த துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. உணர்ந்து இந்த துஆக்களை நாம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் நம்மை அப்படிதான் வைப்பான். எந்த மனிதன் மக்களிடம் கையேந்த கூடாது என்று அவன் ரோஷத்திலும் அதே போல அவனுடைய மானத்தை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றன, அல்லாஹ் தஆலா அவரை அப்படிதான் வாழ வைக்கின்றான். அந்த வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவது கிடையாது. இவனை சென்று யாசனம் செய்யக்கூடிய நிலையில் ஆக்க வேண்டும். ஆ மனிதன் ஒண்ணுமே இல்லை, சின்ன சின்ன விஷயத்திற்கும் யாசனம் செய்யக்கூடிய இருந்தால் அவனுடைய வாழ்க்கை இப்படிதான் ஆகிக்கொண்டே இருக்கின்றது. ஆக இதை விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் ஹலாலான ரிஸ்கையும் தேடக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கலானாக. ஹராமான நாம விஷயத்திலிருந்தும் ஹராமான பொருட்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.